இந்த இமேஜில் இருக்கிறவர் தான் பங்களாதேஷுடைய இன்ட்ரீம் கவர்மெண்ட் சீஃபான முகமது யூனஸ். இவர் ஜாகிர் நாயக்கா அடுத்த மாதம் நவம்பர் இருபதுலேருந்து டிசம்பர் இருபத்தைந்து வரைக்கும் பங்களாதேஷில் ஒரு சொற்பொழிவு ஆற்றுறதுக்காக கூப்பிட்டுருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த ஜாகிர் நாயக் இருக்கிறப்ப ஹிந்துக்கும் முஸ்லீமுக்கும் வன்முறை தூண்டுற விதமாக வெறுப்பு உணர்வு பேச்செல்லாம் நடந்திருக்கு. இதனால ஊபேக்டெல்லாம் இந்தியா இவன் மேலே பதிவு பண்ணியிருந்தாங்க. இவன் உடனே என்ன பண்ணிட்டா, ஜாகிர் நாயக்கு மலேசியா போயிட்டான்னு வச்சுங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறப்ப அங்கே ஒரு பேக்கரியில் வெடிகுண்டு வழக்கெல்லாம் மேலே பதியப்பட்டுச்சு. அங்கே நிறைய பேர் இந்த வெடிகுண்டு சம்பவத்தில் நிறைய பேர் இறந்து போனாங்க. அதனால பங்களாதேஷில் அவன் கால் வைக்கிறதை தடை பண்ணியாச்சு. இவன் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இன்டர்போல்லாம் இவனை பற்றி நோட்டீஸ்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் கழிச்சு இப்போ தான் பங்களாதேஷ் போகிறான். இந்த யூனஸ் வந்து ரெட் கார்பெட்டை விரிச்சதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாகிஸ்தானில் ஜாகிர் நாயக் போயிட்டு அங்கே யூஎஸ்ஏ டெசிக்னேட்டட் டெரரிஸ்டாக அறிவித்த இக்பால் தார் இவனுங்கெல்லாம் சந்திச்சு பேசியிருக்கான். அந்நாட்டுடைய பிரதமர்னாவ ஷபாஸ் ஷெரீஃபும் இப்போ சந்திச்சு பேசியிருக்கான்னு வச்சுக்கலாம். ஒன்.